ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tnpscgroup two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? இதில் ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணணும், வேத கடவுள் அப்படிங்கிறத நோட் பண்ணணும். ரெண்டாவது இதுக்கான ஆன்சர் வந்து இந்திரனா ருத்ரனா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஓகே, இது எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் சோசியல், இதில் வந்து வட இந்தியாவில் வேத கால பண்பாடு அப்படிங்கிற லெசனில் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணணும். இதில் பாருங்கள், ரிக்வேத கால ஆரியர்கள் பெரும்பாலும் நில மற்றும் ஆகாய கடவுளர்களை வழிபட்டனர். ஆக மொத்தம் வந்து வேத காலத்தில் வந்து இயற்கையை தான் வந்து வழிபட்டிருக்காங்க. பிருத்விங்கிறது நிலம், அக்னி நெருப்பு, வாயு காற்று, வருணன் மழை, இந்திரன் இடி, இதை தான் வந்து அவங்க வேத காலத்தில் வழிபட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வேத காலத்தில் வந்து இயற்கையை மட்டுமே வழிபட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு இந்திரனா ருத்ரனா, ருத்ரன்கிறது சிவனுடைய வேறு பேர் தான் வந்து ருத்ரன் சொல்கிறோம். அப்போது ருத்ரன்கிறது வந்து உருவ வழிபாடு, அவங்க வந்து இயற்கையை தான் வழிபட்டிருக்காங்க. அப்போ வேத கடவுள்னு கேட்கும்போது இந்திரன் தான் அழிக்கும் கடவுள் ஆன்சராக வரணும். இந்த பறவை நல்லா பாருங்க. பின்னாளில் மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆனது. ஆரியர் அல்லாத கடவுள்களும் ஏற்பட்டிருக்கலாம். இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்தனர். ஓகேவா, வேத காலத்திற்கு பிறகு வந்து இந்திரனும் அக்னியும் வந்து முக்கியத்துவத்தை இழந்தனர். பிரஜாபதி படைப்பவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர் ஆகிய கடவுளர்கள் முக்கியத்துவம் பெற்றனர். வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைந்தன. இது வந்து வேத காலத்திற்கு பிறகுதான் வந்து ருத்ரன் வந்து அழிக்கும் கடவுளாக இருந்திருக்கிறார். அப்போ ருத்ரன் வந்து நமக்கு உருவ வழிபாடு, ஆனால் வந்து வேத காலத்தில் வந்து இயற்கையை தான் வழிபட்டிருக்காங்க. அப்போ அவங்க வேத கடவுள்னு கேட்கும்போது வேத காலத்தில் வந்து அழிக்கும் கடவுள் இந்திரனாக தான் இருந்திருக்கணும். அடுத்தது பாருங்கள், லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் வேதகால பண்பாடு அந்த லெசனில் உள்ளது. மதம் மற்றும் நம்பிக்கையும். பின் வேத காலத்தின் போது, பின் வேத காலம் மேல்கங்கை பகுதியானது ஆரிய பண்பாட்டின் மையமாக விளங்கியது. இப்பகுதியே குரு பாஞ்சாலர்களின் பகுதியாக விவரிக்கப்பட்டுள்ளது. வேத கடவுள்களான அக்னி, இந்திரன் ஆகியோர் தங்கள் செல்வாக்கை இழந்தனர். பிரஜாபதி முக்கிய கடவுளானார். சிவனின் மற்றொரு வடிவமாக கருதப்படும் சடங்குகளின் கடவுளான ருத்ரன் முக்கிய கடவுளானார். அப்போ வந்து வேத காலத்திற்கு பிறகு தான் வந்து ருத்ரன் இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வேத கடவுள்கள் வந்து அக்னி இந்திரன் தான் சொல்கிறாங்க. அப்போ வேத காலத்தின் போது இந்திரன் வந்து அழிக்கும் கடவுளாக இருந்திருக்கணும். வேத காலத்திற்கு பிறகு வந்து ருத்ரன் வந்து அழிக்கும் கடவுளாக இருந்திருக்கணும். இதுதான் வந்து என்னுடைய ஒப்பீனியன். கவர்மெண்ட் ஆன்சர் கீ வரட்டும், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்து குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இதுக்கான Telegram link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட்டு ஒரு கொஸ்டினோட வர்றேன். நன்றி.